Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, வேலுமணி பார்த்தீங்கன்னா ரகசிய ஆலோசனை ஈடுபட்டிருக்காரு. ஸோ வேலுமணி இவ்வளோ அமைதியாக இருந்து பார்த்தீங்கன்னா இந்த அதிமுக பார்த்துருக்கவே பார்த்துருக்காது. ஒரு கருத்தை தான் சொல்லியிருந்தார். அதிமுக பாஜக கூட்டணி வச்சுருந்தா வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது, முப்பத்தஞ்சு இடங்களை பார்த்தீங்கன்னா வெற்றி பெறணுன்னாங்க. ஆனால் அதுக்கு உடனே பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து எடப்பாடி வந்து ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காரு, அதிமுகவோட கருத்து கிடையாதுங்க, அது தனிப்பட்ட வந்து வேலுமணி வந்து கருத்துன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ அதிமுகவில் வேலுமணி இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குது. வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் மிகப்பெரிய டென்ஷனாக இருக்காங்க. செங்கோட்டையன்லாம் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்க முக்கியமான காரணம் நீங்கள் நல்லா நினச்சி பார்க்கணும். ஸோ எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளைக்கே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இவங்கெல்லாம் கொங்கு மட்டத்தெல்லாம் இருந்திருக்காங்க, வாழ்த்து சொல்லவே இல்லை. இங்கே மதுரை பக்கம் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜெல்லாம் வாழ்த்து சொல்லவே இல்லை. கவனித்து பார்த்தா தெரியும், ஒரு தயாநிதி மாறன் பார்த்தீங்கன்னா ஒரு அவதூறு வழக்கு வந்து தொடர்ந்துருந்தார். தேர்தல் டைமில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து ஒரு அவதூறு வழக்கு, அதுக்கு வந்து நேரில் ஆஜராகிற ஒரு சூழ்நிலை உண்டாச்சு எடப்பாடி பழனிசாமி. ஸோ நல்லா கவனிச்சு பாருங்க, எடப்பாடி பழனிசாமி நேரில் ஆஜராகிறதுக்கு கோர்ட்டுக்கு வர்றாரு. இதே வந்து இந்த கொடநாடு விஷயமா பார்த்தீங்கன்னா ஆஜராகிறதுக்கு ஒரு சில காரணங்கள் சொல்லியிருந்தார். அதை நான் வந்தால் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும், ஸோ பொதுமக்களுக்கு பார்த்தீங்கன்னா இடையூறாக இருக்கும், எப்படின்னா நிறைய பேர் வருவாங்க, அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஆணையம் பார்த்தீங்கன்னா அமைங்க தனியாக வீட்டில் இருந்து விசாரிங்கன்ற மாதிரி வந்து கொண்டு போயிருந்தார், சொல்லியிருந்தார் வெளிப்படையாகவே மாஸ்டர் நீதிமன்றத்தில் ஆஜராக முடியாதுன்ற மாதிரி. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அவதூறு வழக்குக்கு வந்து ஆஜராக இருந்தார். ஆனால் பெரிய லெவலில் மாவட்ட செயலரோ கும்பலோ வரவே இல்லை. நம்மளுக்கு தெரியும் மாநாடுன்றப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கும்பல் வந்து எடப்பாடி பழனிசாமி வரவேற்க. அதே மாதிரி இதே நிலைமையில ஜெயலலிதா ஏதாச்சும் ஒரு கோர்ட்டில் ஆஜராயிருந்தாங்கன்னா கும்பல் கூடி இருக்கும், எல்லா மாவட்ட செயலாளரும் பார்த்தீங்கன்னா வந்திருப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து ஆஜராகும்போது அங்கே இருக்க சென்னையில் இருக்க பார்த்தீங்கன்னா முக்கிய மாவட்ட செயலரில் வரலன்றாங்க. ஸோ இதுலேருந்து நல்லா தெரிஞ்சுக்கணும், எடப்பாடி பழனிசாமி கும்பலை கொட்டி தான் வந்து அவரோட செல்வாக்கை வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி இந்த பொதுச்செயலாளர் பதவி விட்டு கொடுக்க மாட்டான்ற மாதிரி பேச்சுக்க போயிட்டு இருக்கு. எதுனால நம்ம பார்க்கணும். ஸோ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி செயற்குழு உறுப்பினர்கள் பொதுக்குழு உறுப்பினர்களால் வந்து எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இருக்கார், சாதாரண தொண்டர்களால் அழக ஆகவே இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஓபிஎஸ் வழக்கு தொடராமல் இருந்தால் ஒருவேளை பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து சின்னம் வந்து இந்த எலெக்ஷனில் கிடைக்க வாய்ப்பில்லை. ஆனால் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் வழக்கை தொடர்ந்து அதில் தோல்வி அடைஞ்சனால தான் பார்த்தீங்கன்னா அதன் அடிப்படையில் தான் வந்து தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்துருக்காங்க. இது ஆர்டிஐ மூலமாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவாளர் இருந்த புகழேந்தி வெளிப்படையாகவே சொல்லியிருந்தார். ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து இப்போ செங்கோட்டையன்னு அதேமாதிரி வேலுமணி களம் இறங்கும்ன்ற மாதிரி வந்து இவர் திமுக சிட்டிங் அமைச்சர் ரகுபதியை வெளிப்படையாக சொல்லியிருந்தார். அண்ணாமலை கூட வந்து சொல்லியிருந்தார், வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மிகப்பெரிய ஒரு மோதல் போயிட்டு இருக்காங்கன்ற மாதிரி. அதே மாதிரி வந்து திமுக ஆலையும் ஒரு அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்கான்னு சொன்னேன்ல. ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா உட்கட்சி மோதல்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்ல, ஸோ பாஜகலையும் பார்த்தீங்கன்னா உட்கட்சி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வெட்ட வழியாக இருக்குது. ஸோ தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் அண்ணாமலைக்கும், ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்த ரெண்டு கட்சி வேறு வேறு கட்சியாக இருந்தாலுமே பாஜகவில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆதரவு நிறைய பேர் இருக்காங்க, ஆதரவாளர்கள். அதே மாதிரி வந்து அதிமுகவிலையும் பாஜக ஆதரவாளர் நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா வேலுமணின்னா பாஜக ஆதரவாளர் இருக்கார். ஸோ பாஜகவில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆதரவாளர் எதுக்கு இருக்காங்க பார்த்தீங்கன்னா நிறைய எம்எல்ஏ இப்போ வானதி சீனிவாசனே பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியும், இங்கே வேலுமணினால தான். அது மறக்கவே முடியாது. வேலுமணி தயவுலன்னா ஜெயிக்கவே முடியாது, அது அவங்களுக்குமே தெரியும். ஸோ அதிமுக ஓட்டுகள் தான் பார்த்திங்கன்னா பாஜக கொங்கு மண்டலத்தில் ஒரு நாலு எம்எல்ஏக்களை உருவாக்கியிருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பாஜக, பாமக, அதிமுக மூன்றும் இணைஞ்சால தான் ஓரளவுக்கு பெ பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்திருக்கு. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பதினெட்டு சதவீதம் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பெற்றிருக்கு. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு சதவீதம் பெற்றிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்களோட வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்க மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க முனுசாமி எல்லாம் சொல்லியிருக்காரு. பட் அது முற்றிலும் தவறு. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் இருபது இடங்களில் மட்டும்தான் போட்டிட்டு இருந்தார். ஸோ அப்போ இருக்கிற வாக்கு சதவீதத்துக்கும் இப்போ முப்பத்தி மூணு இடங்களை போட்டிடுறதுக்கும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அது யோசிக்காமல் வந்து வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்குன்னு சொல்லிட்டு எடப்பாடி அணியில் இருக்க கேபி முனுசாமி எல்லாம் என்ன அர்த்தத்தில் சொல்கிறாருன்னு தெரியல. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு. ஸோ இது அதிகமாக நிற்கிறதுக்கும் கம்மியாக நிற்கிறதுக்கும் வேட்பாளர்கள் வந்து தேர்வு வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து மோசமாக இருந்திருக்கு. நிறைய பேருக்கு வேட்பாளர்களே தெரியல அதிமுகவில். அதே மாதிரி ரெண்டரை கோடி இருக்க ஒரு இயக்கம் எண்பத்தி நாலு லட்சம் பேர் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அதில் பப்ளிக் நிறைய பேர் இருந்திருப்பாங்க அதிமுக வரணும்னு சொல்கிறக்காண்டி. திமுகவுக்கு அகேன்ஸ்டாக வந்து ஒரு ஸ்டேட்டஸ் எடுத்த மக்கள் வந்து அதிமுகவில் ஓட்டாக போட்டிருப்பாங்க. ஸோ அதில் எத்தனை தொண்டர்கள் போட்டாங்கன்னு தெரியல. சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் மக்களை வச்சுக்கிட்டாலுமே ஐம்பது சதவீதம் தொண்டர்களை வச்சுக்கிட்டாலுமே நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் தான் தொண்டர்கள் போட்ட மாதிரி ஒரு சூழ்நிலை தான் உண்டாயிருக்கு. அப்போ மித்தவங்கெல்லாம் எங்கே போனாங்க? இப்போ எண்பத்தி நாலு லட்சமே தொண்டர்களும் வச்சுக்கலாம். அப்படியே ஒரு கோடியே பதினாறு லட்சம் வந்து தொண்டர்கள் என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ஓட்டு போட்டுட்டாங்க. சிறுபான்மை ஓட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கிடைக்கும் எதிர்பார்த்தாரு. ஆனால் தேர்தல் சமயத்தில் அண்ணாமலை ஓட்டு தான் அட்டாக் பண்ணி பேசியிருந்தார். மோடியோ அமித்ஷாவையோ பலமாக அட்டாக் பண்ணி பேசியிருந்தால் சிறுபான்மை ஓட்டு கிடச்சிருக்கும். திமுக ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் மொத்த சிறுபான்மை ஓட்டும் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு போயிருக்கு. அவங்களோட வாக்கு சதவீதம் கம்மியாக இருக்குது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கம்பேர் பண்ணும்போது. ஆனால் நாற்பது இடங்களில் வந்து ஜெயிச்சிருக்கிறது ஒரு சரித்திர வெற்றியாக வந்து திமுகவில் இருந்தாலுமே விருதுநகர்லாம் நூறு அளவில் வந்து ஜெயிச்சிருக்காங்க காங்கிரஸ் கூட்டணி சேர்ந்தவங்க. அங்கே விஜய பிரபாகரன் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டஃப் கொடுத்துருக்காரு. ஸோ ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இணையறதுக்கான தயார் நிலையில் வந்து இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா ஓபிஎஸ் வெளிப்படையாக ஸ்டேட்டஸ் கொடுத்துட்றாரு, நான் இணையறதுக்கு தயார் தயாராக இருக்கேன்ற மாதிரி. ஆனால் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி எதுக்கு இணைக்க மாட்டார்? ஏன்னா அவர் நிறைய ஃபண்டு போட்டு ஸ்வீட் பாக்ஸ்லாம் நிறைய பேருக்கு கொடுத்து தான் பார்த்தீங்கன்னா பொசிஷன் ஆகிருக்காரு. இப்போ அவங்களெல்லாம் இணைச்சா அந்த ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் கொடுத்ததெல்லாம் வேஸ்ட்டாக போயிரும்னு ஒரு மனசில் ஒரு தோணுது. அதே மாதிரி செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா இப்போ மதுரை மாவட்ட செயலாளர் இருக்கார். அங்கே வேட்பாளர்ன்ற நம்மளுக்கு தெரியும் டாக்டர் சரவணன். ஸோ அங்கே மதுரையில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார் செல்லூர் ராஜு. அதே மாதிரி ஆர்பி உதயகுமார், we we Rajan Chellappa மூணு பேர் இருந்தும் வேட்பாளர் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ பாதி நேரம் பார்த்தீங்கன்னா உதயகுமார் வரவே இல்லை பிரச்சாரம் பண்ணுறதுக்கு. We we Rajan Chellappa நான் தெரியும், வெயில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக மண்டையில் அடிக்குதுப்பா, அப்படியே கிருகிருன்னு வருது. அவருக்கு ஸ்ட்ரைட்டாக முடி வேற இல்லை, அது ஒரு காரணமாக சொல்லி அப்படியே விலகிட்டாரு. அவர் அவர் மகன் நிப்பாட்டலன்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம் அவருக்குள்ளே இருக்குது. செல்லூர் ராஜு ஓடி ஆடி வேலை செஞ்சாலுமே பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வாக்களை வாங்க முடியல. கிட்டத்தட்ட வந்து இவங்க மூணு பேரும் வந்து பெரிய லெவலில் வேலை பார்க்கல. ஏற்கனவே இவங்க மூணு பேருடைய போட்டி இருக்குது மதுரையில் வந்து யார் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு ஒரு கோஷ்டி மோதல் இருக்குது. ஸோ இப்போ வந்து புதுசாக டாக்டர் சரவணன் நம்ம எப்படியே ஜெயிக்க வச்சுட்டோம்னா திருப்பி அவருக்கு நம்மளை போட்டி வந்துடுவான்னு சொல்லிட்டு மூணு பேர் சேர்ந்து உள்ளடி வேலை பார்த்து டாக்டர் சரவணனை காலி பண்ணிட்டாங்கன்ற மாதிரி ஒரு பேச்சுக்கள் இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ இவங்களை நம்பி வந்து நம்ம கள களமிறங்கினா தப்பு. ஏன்னா டாக்டர் சரவணன் நிறைய கட்சி மாறிட்டார், தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சிக்கும் போயிட்டு வந்துட்டார். இப்போ இவர் இங்கே வளர்த்து விட்டோம்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு போட்டியாக தான் வருவான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மூணு பேர் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? Sellur Raju, R B Udhayakumar, V V Rajappa. அவங்களுக்குள்ளேயே மிகப்பெரிய மோதல். இனி எந்த போட்டியும் நம்மளுக்கு இருக்கக்கூடாது, போட்டியாக இருந்தால் இந்த மூணு பேருக்குள்ளே இருந்து இருக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு யோசனை இருக்காரு. ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா உள்ளடி வேலை நடந்து நிறைய நடந்திருக்கதா சொல்கிறாங்க. அதனால தான் ராம சீனிவாசன் பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கதா தகவலியாக இருக்குது. ஸோ செல்லூர் ராஜு இந்த மதுரையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து இது வந்து அவர் தொகுதியிலையும் சரி, ஸோ கிட்ட இருக்க நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான் ஓட்டுகள் போயிருக்கு, அதிமுக ஓட்டு அது தெளிவாகவே தெரியுது. பாதி பேர் பார்த்தீங்கன்னா ராம சீனிவாசனுக்கும் போட்டிருக்காங்க, பிஜேபி வேட்பாளருக்கும் போட்டிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.